மிகப்பெரிய பிரச்சனையா வரும் பொழுதுதான் இந்த மாதிரி ஆர்த்ரைட்டிஸ், ஜாயிண்ட் பெயின்ஸ் இதெல்லாமே நமக்கு வருது. இதை விட ரொம்ப மோசமானது இப்போ நம்ம பார்க்க போற ப்ராப்பர்ட்டி நம்பர் டூ, pH. நம்மளோட இந்த உடம்புல டெம்பரேச்சர் எப்படி முக்கியமோ அதெல்லாம் விட ரொம்ப ரொம்ப முக்கியமானது pH level. Temperature கூட போனாலும் பிரச்சனை, அது கம்மியானாலும் பிரச்சனை. அதே மாதிரி நம்மளுடைய pH லெவலும் கரெக்டாக ஒரு ரேஞ்சில் நம்ம மெயின்டைன் பண்ணணும். குழந்தைங்க பிறக்கும் பொழுதே அவங்க அல்கலைனாக தான் பிறக்கிறாங்க. அதனால தான் அவங்க வந்து ஆக்டிவாக இருப்பாங்க. அடிபட்டாலோ நோய் ஏற்பட்டாலோ சீக்கிரமா ரெக்கவரி ஆகி வந்துடுறாங்க. அதே மாதிரி வயசானவங்க, அதுல நோய்வாய்ப்பட்டவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உடம்பு ரொம்ப அசிடிக்கா இருக்கிறதுனால அவங்களுடைய செல்ஸ் வந்து ரொம்ப இன்ஆக்டிவா இருக்குது. அவங்களுடைய நோய் எதிர்ப்பு ஆற்றலும் ரொம்ப கம்மியா இருக்குது. இயற்கையில நம்மளுடைய இந்த உடம்பானது பிறக்கும் பொழுதே ஸ்லைட்லி அல்கலைனா தான் டிசைன் ஆயிருக்கு. ஆனா நம்மளுடைய இந்த வாழ்நாள்ல போக போக நம்ம இந்த R O water, can water, bottle வாட்டர்னு இந்த மாதிரி அசிடிக்கான வாட்டரை குடிக்கிறதுனால நம்மளுடைய இந்த உடம்பானது அசிடிக்கா மாறுறது. அதனால நம்மளுடைய செல்ஸ் எல்லாமே இன்ஆக்டிவ் ஆயிடுது. நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பாற்றலும் குறைஞ்சிருது. ஆக சீக்கிரமா நம்ம உடம்புல நோய் ஈஸியா வந்துருது. இன்னும் உங்களுக்கு விளக்கமா சொல்லணும் அப்படின்னா, நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய ஒரு ஒரு உறுப்புகளும் அது அசிடிக்கா மாறினதுக்கு அப்புறமா ஒரு மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். உதாரணத்துக்கு நம்மளுடைய ரத்தத்துல இருக்கக்கூடிய அல்கலைன் லெவல் கம்மியாகி அது அசிடிக்கா மாறும் பொழுது அது தன்னை அல்கலைனா மாத்திக்கிறதுக்காக நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய எலும்புகள்ல இருக்கக்கூடிய மினரல்ஸை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அரிச்சு எடுக்க ஆரம்பிச்சோம். இதுவே நாளடைவுல மிகப்பெரிய பிரச்சனையா வரும் பொழுதுதான் இந்த மாதிரி ஆர்த்ரைட்டிஸ், ஜாயிண்ட் பெயின்ஸ் இதெல்லாமே நமக்கு வருது. இதை விட இந்த உயிரோட்டம் உள்ள அயனைஸ்டு வாட்டர்ல pH level அல்கலைனா இருக்கிறதுனால நம்மளுடைய உடம்புல இது ஒரு அல்கலைன் என்வாயன்மெண்ட் உருவாக்குது. அதனால நம்மளுடைய செல்ஸ் ரொம்ப ஆக்டிவா இருக்குது. அதனால நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியும் ஜாஸ்தியா இருக்கு. ஒரு உதாரணத்தை சொல்லணும்னா, ஒரு ஃபிஷ் டேங்க்ல ஒரு அழுக்கான தண்ணி இருக்கக்கூடிய ஒரு ஃபிஷ் டேங்க்ல ஃபிஷ் வந்து ரொம்ப ஸ்லோவா நீந்தும், அது ரொம்ப இன்ஆக்டிவா இருக்கும் இல்லைங்களா? அதே ஃபிஷ்ஷை எடுத்து ஒரு நல்ல சுத்தமான தண்ணியில விடும் பொழுது அது எவ்வளவு வேகமா நீந்தி எவ்வளவு ஆக்டிவா இருக்குமோ அது மாதிரி தான் நம்மளுடைய இந்த உடம்புல அசிடிக் என்விரான்மெண்ட் கிரியேட் பண்ணும் பொழுது நம்மளுடைய செல்ஸ் ஆனது ரொம்ப இன்ஆக்டிவா இருக்கும். அதனால நம்மளோட இம்யூனிட்டி பவரும் கம்மியா இருக்கும். அதுக்கு மாறா நம்மளுடைய உடம்புல அல்கலைன் என்விரான்மெண்ட் நம்ம கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய செல்ஸ் ரொம்ப ஆக்டிவா இருக்கும். அதனால நம்ம இம்யூனிட்டி பவரும் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். இப்போ இந்த டெஸ்ட்ல நாம குடிக்கிற தண்ணீருடைய pH level, அதாவது நம்ம குடிக்கிற தண்ணீர்ல இருக்கக்கூடிய அசிடிக் லெவல், அல்கலைன் லெவலை நம்ம இதுல பார்க்க போறோம். அதுக்கு நான் இந்த pH liquid use பண்ண போறேன். இது வேற ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஸ்கூல் படிக்கும்போது கெமிஸ்ட்ரி லேப்ல இந்த லிட்மஸ் பேப்பர்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அது வந்து இப்போ லிக்விட் ஃபார்ம்ல இருக்குது. இந்த லிக்விடை நாம குடிக்கிற இந்த மாதிரி ட்ரிங்கிங் வாட்டர்ல ஊற்றும் பொழுது அந்த தண்ணீரானது அசிடிக் இருந்தா ஒரு கலர்லையும் அது அல்கலைனா இருந்தா ஒரு கலர்லையும் மாறும். அதாவது அந்த தண்ணீரானது நியூட்ரலா இருந்தா கிரீன் கலர்ல மாறும், அதுவே அசிடிக்கா இருந்துச்சுன்னா எல்லோ கலர்லையும், ரொம்ப ரொம்ப அசிடிக்கா இருந்தா ஆரஞ்சு கலர்லையும் மாறும். இதுக்கு மாறா அந்த தண்ணீரானது அல்கலைனா இருக்குன்ற பட்சத்துல அந்த தண்ணீர் டார்க் ப்ளூ அல்லது பர்பிள் கலர்ல மாறும். இப்போ நம்ம அதை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ நாம ரெகுலரா யூஸ் பண்ற bottle water, carbonated soda water, அப்புறம் உயிரோட்டமுள்ள அயனைஸ்டு வாட்டர். பாருங்க, இப்போ இதுல எந்த கலருமே இல்லை, எல்லாமே தண்ணீர் தான். பாருங்க, ஓகே பாருங்க, இந்த தண்ணீரானது, இந்த தண்ணி ஃபுல் அசிடிக்கா இருக்கிறனால எல்லோ கலர்ல மாறிடுச்சு. இது பாருங்க, நல்ல ஆரஞ்சு கலர். இது வந்து ரொம்ப ரொம்ப அசிடிக், ரொம்ப ரொம்ப மோசம். இப்போ இந்த தண்ணி பாருங்க, டார்க் பர்பிள். இந்த தண்ணி அல்கலைனா இருக்குது. இப்போ இந்த தண்ணீரை குடிக்கும் பொழுது என்னுடைய உடம்பும் இது மாதிரி ரொம்ப அசிடிக்கா மாறிடுது. அதனால என்னுடைய செல்ஸ் ரொம்ப இன்ஆக்டிவாகும், அதனால இம்யூனிட்டி பவரும் ரொம்ப கம்மியா இருக்கு. இப்படி இருக்கிற காலகட்டத்தில் நான் இப்போ இந்த உயிரோட்டமுள்ள அயனைஸ் வாட்டரை குடிக்க ஸ்டார்ட் பண்ணும் பொழுது பண்ணும் பொழுது என்னோட உடம்பும் மெல்ல மெல்ல அப்படியே அல்கலைனாக மாறிடுது. ஸோ இப்போ என்னுடைய உடலில் செல்ஸ் வந்து ஆக்டிவாகவும் எதிர்ப்பு சக்தி நல்லாவும் இருக்கும். இப்படி இருக்கும் பொழுது நான் கொஞ்சமாக இந்த கார்பனேட்டட் சோடா வாட்டரை குடித்த உடனே பழையபடி நம்மளுடைய உடம்பானது அசிடிக்காவே மாறிடுது. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, இது மாதிரியான உயிரோட்டம் உள்ள அயனைஸ் வாட்டரை குடிக்கும் பொழுது நம்மளுடைய உடம்பானது அல்கலைனா மாறி நமக்கு ஆரோக்கியம் கிடைக்குது. அதே நேரத்துல அது பழையபடி அசிடிக்கா மாறாம இருக்கிறதுக்கு இது மாதிரியான கார்பனேட்டட் சோடா வாட்டரை குடிக்காம இருக்கிறது நல்லது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது.